அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த யூடியூபர் இர்ஃபான் என்பவர் மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய சொந்த முயற்சியால், உழைப்பால் யூடியூப்பில் கடினமாக உழைத்து முன்னேறி இப்போது நல்ல வசதி வந்திருக்கும் வேளையில் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் சட்டத்துக்கு புறம்பாகவும் அவருடைய மதத்திற்கு புறம்பாகவும் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். சமீபமாக அவர் மனைவியின் வயிற்றில் என்ன குழந்தை இருப்பது என்பதை முன்கூட்டியே அறிவதற்கு துபாய் சென்று அந்த சோதனை நடத்தி அதையும் வெளியிட்டு அதையும் ஒரு பார்ட்டி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். இது சட்டத்துக்கு புறம்பானது என்று கூட தெரியாதா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு பணம் அதிகமாக வந்ததும் மூளை மழுங்கி விட்டதா என்னவென்று தெரியவில்லை. இப்படி மதத்தையும் சட்டத்தையும் இழிவாக நினைக்கக்கூடியவருக்கு அரசு என்ன தண்டனை கொடுக்க போகிறது?